அவல் லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: அவல் ஒரு டம்ளர் கரெக்டாக எடுத்துக்கோங்க. அதை ஒரு பேனில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். கலர் வந்து சேஞ்ச் பண்ணாமல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதை ஃப்ரை பண்ணதை வந்து ஒரு ஜாருக்கு போட்டுட்டு அதை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதோட பதம் பார்த்திங்கன்னா ரவை பதத்துக்கு வரணும். இப்போ அதை அரைச்சிட்ருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு வெல்லம் எவ்வளோ எடுத்துக்கலான்னு பார்த்துக்கலாம். ஒரு டம்ளரில் முக்கால் டம்ளர் வெல்லம் எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம சிரப் மாதிரி காய்ச்ச போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை போட்டுட்டு அந்த வெல்லம் கரையிற அளவு தண்ணி ஊற்றுங்க ஊற்றிக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிக்கக்கூடாது. இப்போ இதை காய்ச்சிட்ருக்கோம். இப்போ இந்த வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ இதை இருத்தி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எப்படி லட்டு பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் நம்ம ரவை மாதிரி அரைச்சி வச்சுருக்க அந்த அவலை வந்து சேர்த்துக்கிறோம். இது அப்படியே நீங்கள் லட்டு பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக கஷ்டமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால கொஞ்சம் தண்ணி வந்து தெளித்து விட்டு விட்டுக்கோங்க. தண்ணி தெளிச்சுட்டு புட்டு பதத்துக்கு அதை ஆக்கிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கிட்ட இதை அப்படியே விட்டுருங்க. இது கொஞ்சம் சாஃப்ட் ஆயிரும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து வேறு ஒரு பேனில் கொஞ்சம் கீ போட்டுட்டு நம்ம உடச்ச முந்திரி சேர்த்துக்கிறோம். அதை வறுத்து எடுத்துக்கிறோம். அடுத்து திராட்சை சேர்த்துக்கிறோம். அதையும் ஃப்ரை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு காமுடி தேங்காவை வந்து நல்லா ஃபைனாக வந்து துருவிட்டு அதை வந்து நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச அந்த அவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ ஜாகரி சிரப் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கோகோனட்டை வந்து இதோட சேர்த்துக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம லட்டு பண்ணிக்கலாம். நம்ம அவல் லட்டு ரெடிங்க. இதை வந்து நம்ம ஒரு நாள் வச்சு சாப்பிடலாம். அவல் லட்டு ரெடி.